Hello friends, welcome to Mom's kitchen Banu. இன்றைக்கி நம்ம ஒரு டேஸ்டான சத்தான பொன்னாங்கண்ணி கீரை கூட்டு எப்படி செய்யலான்னு தாங்க பார்க்க போகிறோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பொன்னாங்கண்ணி கீரையை நல்லா கழுவிட்டு நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இது மாதிரி பொடியாக கட் பண்ணிக்கணும். இந்த கீரைக்கு நம்ம கொஞ்சம் பச்சை பருப்பு வேக வச்சுக்கலாங்க. இந்த பச்சை பருப்பு நம்ம ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் பர்சன்ட் வேக வச்சா போதும். அப்புறமா கீரையில் வெந்துக்கும். தேங்காய்க்கு பதிலாக நம்ம இப்போ ப பச்சை பருப்பு போட போகிறோங்க. ஒரு ஆஃப் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஆஃப் ஸ்பூன் எண்ணெய்ங்க ஊற்றி வேக வைக்கலாங்க. ஒரு மூடி போட்டு இப்போ வேக வச்சிடலாம்.
నేను ఇప్పుడు నేను
ஆயில் ரெண்டு ஸ்பூன் ஊற்றிக்கலாங்க.
டூ ஸ்பூன்.
கடுகு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாங்க.
ఏ నేను
ரெண்டு காஞ்ச மிளகாய் கட் பண்ணி போட்டுக்கலாங்க. ரெண்டு வெங்காயங்க பொடியாக கட் பண்ணிக்கலாம். அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம்.
మా.
பாருங்கள், வெங்காயம் வதங்கிடுச்சு. நம்ம கீரையை போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் உப்புங்க போட்டு நல்லா கலரி விடணும். கீரையில் இருக்க தண்ணியெல்லாம் வர வரைக்கும் நல்லா கலரி விடணும். ஒரு ஆஃப் கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாங்க. நல்லா கீரை வேகிற அளவுக்கு. பாருங்கள், நல்லா மூடி வச்சிடலாம் கீரை வேகிற வரைக்கும். பாருங்கள், கீரை நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம வேக வச்சுருக்க பச்சை பருப்பு எடுத்து போட்டுக்கலாங்க. நல்லா பருப்பில் கீரையில் பருப்பை போட்டு நல்லா கல கலரி விட்டுக்கலாம். பாருங்கள், டேஸ்டான பொன்னாங்கண்ணி கீரை கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் வரும். Thank you.